பல ஆண்டுகளுக்கு முன்பு பட்டிமன்றம் கிருஷ்ணர் கோயிலில் வெள்ளலூர் திடலில். பல ஆண்டுகளுக்கு முன்பு பட்டிமன்றம் கிருஷ்ணர் கோயிலில் வெள்ளலூர் திடலில். மொட்டையடித்த பக்தர்களுக்கு மத்தியில் நடுவர் கேட்டார், கடவுளுக்கு காணிக்கையாய் கால்களை தராமல் முடிகளை தருகிறோம், ஏன் தெரியுமா என்று கேட்டார். பட்டிமன்ற பாதையில் பெரியாரின் பாதங்களா என பதபதைத்தோம். வினா கேட்ட நடுவரே விடையும் தந்தார். கால்களை வெட்டினால் வளராது, முடி வெட்டினால் முளைக்கும் என்றார். அந்த நடுவர் கீமா கனகராசன். அவர் உட்பட அவையோருக்கு வணக்கம். தாய் தந்தையை போற்றுதல் தவம், பிள்ளைகளை பாடுதல் தாகம். தாய் தந்தையை போற்றுதல் தவம், பிள்ளைகளை பாடுதல் தாகம். பாடாய் படுத்தினாலும் பாடி தொலைக்கலாம் மனைவி மந்திரம், அது ஒருவாய் சோற்றை உறுதி செய்யும் ராஜதந்திரம்.
சிறப்பு.
பாடாய் படுத்தினாலும் பாடி தொலைக்கலாம் மனைவி மந்திரம், அது ஒருவாய் சோற்றை உறுதி செய்யும் ராஜதந்திரம். ஆனால் உறவுகளின் பரிணாமம் உடன்பிறப்புகளின் செரிமானம். ஆனால் உறவுகளின் பரிணாமம் உடன்பிறப்புகளின் செரிமானம். அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை என வரையறுக்கும் உறவியல் நம்மை வாழ வைக்கும் புவியியல். அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை என வரையறுக்கும் உறவியல் நம்மை வாழ வைக்கும் புவியியல். அரசியல் மேடையில் கூட தாயே தாய்க்குலமே என்றால் கூட்டம் சலசலக்கும். இரத்தத்தின் இரத்தமான அருமை உடன்பிறப்புகள் என்றால் கரவொலி காதை பிளக்கும். தலைவர்கள் கூட தன் மகனை தம்பி என்றுதான் அழைக்கிறார்கள். என் அக்கா, நான் பிறந்த கற்பில் முந்தி பிறந்த என் மூச்சுக்காற்று. அக்கா, நான் பிறந்த கற்பில் முந்தி பிறந்த மூச்சுக்காற்று. எப்போதும் தாங்கி பிடிப்பாள் என்னை அவள் தாய்ப்பால் கொடுக்காத அன்னை. எப்போதும் தாங்கி பிடிப்பாள் என்னை அவள் தாய்ப்பால் கொடுக்காத அன்னை. தாய் தந்திருந்தால் தந்தை எடுத்திருந்தால் எனக்கு பின்னால் வாய்ப்பில்லை அக்கா என்னும் முல்லை. தாய் தந்திருந்தால் தந்தை எடுத்திருந்தால் எனக்கு பின்னால் வாய்ப்பில்லை அக்கா என்னும் முல்லை. நான் மரமாக காரணமாக இருந்த உரம் விழாமல் இருக்க தாங்கி பிடித்த கரம் என் தாய் தானமாய் தந்த வரம். நன்றாக படிக்கவில்லை என்றால் நைய புடைப்பால் என்ன கொடுமை என் வழியில் அவள் துடிப்பாள். நன்றாக படிக்கவில்லை என்றால் நைய புடைப்பால் என்ன கொடுமை என் வழியில் அவள் துடிப்பாள். திருமணம் வரை எங்கள் இருவருக்கும் ஒரே தலையணை உறக்கம். குளிரானாலும் வெயிலானாலும் அவள் அரவணைப்பை எப்போதும் என்னை காக்கும். கவலைகள் கண்ணீரை வரவழைக்கும். அவளின் ஒற்றை தலைபேசி கவலைகள் கண்ணீரை வரவழைக்கும். அவளின் ஒற்றை தொலைபேசி அழைப்பில் ஓராயிரம் நம்பிக்கைகள் பிறக்கும். சுயதொழில் செய்கிறேன் என்ற போது ஊரார் உறவார் கேலி பேச அவள் மட்டும்தான் தாலியை தவிர தங்கமனைத்தையும் தானமாய் தந்தாள். சுயதொழில் செய்கிறேன் என்ற போது ஊரார் உறவார் கேலி பேச அவள் மட்டும்தான் தாலியை தவிர தங்கமனைத்தையும் தானமாக தந்தாள். தங்கத்தின் சந்தை மதிப்பு தெரியுமா என கேட்டேன். தங்கத்தின் சந்தை மதிப்பு தெரியுமா என கேட்டேன். அவள் சொன்னாள், தங்கம் அளவுக்குள் அடக்கம், நீ அப்படியல்ல என்றாள். வளரும் பொருளாதாரத்தில் எப்போதும் கேட்கிறேன் என் அக்காவிடம் என்ன வேண்டும் என்று கேட்கிறேன். அவள் எப்போதும் ஒரே பதிலை சொல்லித் தொலைக்கிறாய், நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று. இயற்கை அன்னையிடம் இறுதி வேண்டுகோள், இயற்கை அன்னையிடம் இறுதி வேண்டுகோள், அவள் மரணம் காணாத மரணம் வேண்டும் எனக்கு. இயற்கை அன்னையிடம் இறுதி வேண்டுகோள், அவள் மரணம் காணாத மரணம் வேண்டும் எனக்கு. அக்காவின் கடைசி துளி. நட்புக்கு ஒரு நன்றி. நான் எழுதிய 4 நூல்களில் ஒன்று மனிதம் எரிக்கவா மதம். நட்புக்கு ஒரு நன்றி. நான் எழுதிய 4 நூல்களில் ஒன்று மனிதம் எரிக்கவா மதம். நூல் நோய்வாய்ப்பட்டு மருந்து நோய்வாய்ப்பட்ட போது வெளிவராமல் நோய்வாய்ப்பட்ட போது மருந்து கொடுத்து மகத்துவம் செய்தவன் தமிழரசன். அவனுக்கு இங்கு முதல் நன்றி. அடுத்தடுத்த நன்றிகள் பங்கேற்போருக்கும் பார்ப்போருக்கும் உரித்தாகட்டும். என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய்கொன்றி கொண்ட மகட்கு வள்ளுவனோடு நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.